மிஸ், இப்போ வீட்டில் வாட்டர் பாட்டில் வச்சுருக்கீங்க, சின்ன வாட்டர் பாட்டில், அதை வந்து வாட்டர் பாட்டில்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ஆ,
ம்.
அப்போ பெரிய இந்த இது இருக்குல்ல, இந்த 30 ரூபா கேன், பெரிய இது தண்ணி தண்ணி குடிக்கிறது.
அது 20 லிட்டர் கேனா?
ஆ, அதை மட்டும் ஏன் தண்ணி கேனுன்னு சொல்கிறோம்?
சரி. ஏன்னா வாட்டர் பாட்டில் வந்து ஆமா, ஆமா.
ஏன் வாட்டர்னாலும் தண்ணி, தண்ணி இருந்தாலும் வாட்ரு, ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறேன்.
ஏன்னா இத கண்டுபிடிச்சவர் பேர் வந்து வாட்டர்.
வாட்டர்
ஆமா.
எது வாட்டர் பாட்டில் கண்டுபிடிச்சா வாட்ரு.
அவர் பேர் வாட்டரு.
சரி,
அதனால அவர் தான் மொத முதல்ல அந்த வாட்டர் பாட்டில் கண்டுபிடிச்சாரு. அதனால அதுக்கு வாட்டர் பாட்டில். அவங்க மகன் பேர் பாட்டில். அதனால வாட்டர் பாட்டில்னு அது பேர் வச்சுட்டாரு.
யார் அப்பா பேர் வந்து வாட்ரு, மகன் பேர் வந்து பாட்டில்.
பாட்டிலு. அதனால அதுக்கு பேர் வச்சுட்டார். அதில வந்து தண்ணி கேனு. தண்ணி கேன் வந்து அது வந்து நம்ம தமிழ்ல சொல்றதுனால, அது வந்து நம்ம வட்டார வழக்குல அது தமிழ்.
தமிழில் சொல்கிறதுனால
இதனால தண்ணி கேன்னு நம்மளா சொல்லிக்கிறது. தெரியாத ஆளுக்க, புரியாத ஆளுக்க அப்படின்ட்டு.
இப்போ தண்ணி, இந்த தண்ணி கேன் சொன்னதை கூட நம்பிடுவேன், ஏன்டா அது வட்டார வழக்கு இதுன்னு. ஆனால் வாட்டர் பாட்டிலுக்கு ஒரு அர்த்தம் இது சொன்ன பாரு, அதெல்லாம் ஏற்றுக்கிற, இதெல்லாம் ஏற்றுக்கிற முடியுமா?
ஏய் உண்மைய தான்டா.
என்ன என்ன இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
ஏய் சத்தியமா.
சரி விடியா, அதுக்கப்புறம் எதையாச்சும் சொல்லுவேன் நீ.
ஏய் உண்மையிலேயே.
சரியா, நம்புறியா? நம்புறேன். நம்புறீல நீ?
ஏய் உண்மையத்தான்.
சரியா, நான் நம்புறியா? வாட்டர் ஏன்
எதுக்கு அவன் மகனுக்கு பாட்டில்னு பேர் வச்சாரு தெரியுமா? அவருக்கு வந்து பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
வேறு சாங்ஸ் வாட்டருக்கு.
வாட்டருக்கு வாட்டருக்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ, தமிழ் பாட்டா இங்கிலீஷ் பாட்டா?
எந்த பாட்டா இருந்தாலும் அவரு புரிஞ்சுக்கிருவாரு.
ஏதோ ஒரு பாட்டு பாட்டு.
அதனால என்ன பண்ணாரு, அப்போதைக்கு அவருக்கு வந்து பாட்டு இவர் பாட்டு பாடிக்கிட்டே இருந்திருக்காரு. வாட்டருங்கிறவர். பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு என்ன பண்ணியிருக்கு, தண்ணி தாகம் ஏற்படுத்திருக்கு. என்ன செய்யறது? என்ன செய்யறது?
அப்போ குடிக்க வந்தானே தண்ணி தாகிச்சுன்னா குடிச்சிருக்கேன்.
தண்ணி இல்ல அப்போதைக்கு அவர்ட்ட.
ஏன் எங்கே இருக்காப்புல?
வாட்டர்ன்னு பேர் வச்சவருக்கு தண்ணி இல்ல.
ஆ, பாலைவனத்தில், சகாரா பாலைவனம்.
பாலைவனத்துல இருக்காப்புல. சகாரா பாலைவனம்லாம் இல்ல. அது ஒரு மித்தோன்னு ஒரு பாலைவனம்.
மித்தோவா? மித்தோன்னு ஒரு பாலைவனம் கேள்விப்பட்டதை கூட கிடையாது மனுஷனே.
அது யாருக்குமே எனக்கு மட்டும் தானே தெரியும். கூகுள்ல அடிச்சு பார்த்தா கூட தெரியாது.
அப்படி சொல்றியோ?
மித்தோன்னு ஒரு பாலைவனம் இருக்கு.
சரி,
அந்த பாலைவனத்துல அதுல ஒரு இல்லுன்னு ஒரு ஆளு.
இல் இல்
அவர் பேரு. இல்லு. இல்லு. அப்போதைக்கு என்ன பண்ணியிருக்காரு, இல்லுன்றவர் தான் இவருக்கு வந்து இந்த ஒட்டகத்துக்கு வச்சிருந்த தண்ணிய குடுத்துருக்காரு.
கழனி தண்ணி,
கழனி தண்ணி இல்ல, நல்ல தண்ணி தான்.
நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி.
ஆ குடி தண்ணி குடுத்துருக்காரு. இந்த மித்தோங்கிற பாலைவனத்துல தான் தண்ணி ஊறும். இந்த பாலைவனத்துல.
ஆ, அந்த இது கீழே
ஒரே ஒரு இடத்துல. கீழ. அதனால என்ன உலகமே முன்னாடி அவர்ட்ட தான் தண்ணியே எடுத்திருக்கு. அவர் வந்து ஆமா வாட்டரோட ஃப்ரெண்டு அவரு.
உலகமே
அதனால மகனுக்கு இந்த பாட்டில்ல பாட்டு புடிச்சதுனால இந்த பாட்டையும் பாட்டுல பாட்டு அவர் பேர் வந்து இல்லு.
பாட்டில்
அதனால இல்லையும் சேர்த்து வச்சுட்டார் பாட்டில்டு பாட்டில்டு பாட்டில்.
பாட்டில் பாட்டில். ஆ,
அதனால அவருக்கு வந்து மகன் பேர் வச்சுட்டார் பாட்டில்.
இல்லை, ஆனால் கதை சொல்கிறேன் நல்லா.
அதுக்காக வச்சிருக்கு.
எது எதுக்கோ அங்கேருந்து இங்கேருந்து கொண்டு வந்து ஒரு கதையை சொல்லி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.